வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் இந்த சியோ சியோ அப்புறம் சியோ ஓல் இவங்க ரெண்டு பேரையும் அப்புறம் அவங்களோட அங்கிள் அந்த அங்கிள் காங்கு இவங்க மூணு பேரையும் காப்பாத்தி தாயுவானுக்கு கொண்டு போயிட்டு இருப்பான். அவங்க மூணு பேரையும் கூட்டிட்டு போயிட்டு இருப்பான். அப்படி போற வழியில நம்ம ஜோப்பில் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். அவனோட ஆளுங்களை பார்த்து அவனுங்களை கொன்றுவான். அவனுங்கெல்லாம் கொஞ்சம் வீக்கா தான் இருப்பானுங்க. ஆனா இது தெரிஞ்சதுனால இந்த ஜோப்பில் இவனுங்களை துரத்திட்டு வர ஆரம்பிச்சிருவான். அப்படி துரத்திட்டு வரப்ப நம்ம ஜின்னு ஃபைனலா இந்த ஜோப்பில மீட் பண்ணுவான். அவனுக்கான குவெஸ்டும் ஆரம்பிச்சிரும். இந்த ஜோப்பில எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்றது. இந்த ஜோப்பில் கூட ஆரம்பத்துல சண்டை போட ஆரம்பிச்ச உடனே நம்ம ஜின்னு அவனை வந்து அவனால சமாளிக்கவே முடியாது. ஏன்னா இந்த ஜோப்பில் வந்து பெருசா இவனை கண்டுக்கவே மாட்டான் ஜின்ன. ஜின்னு வந்து ஒரு சின்ன பையன், சாதாரணமா வந்து இது பண்ணக்கூடிய ஒரு பையன், அவ்வளவுதான் அவனை பொறுத்த வரைக்கும். சோ அந்த காரணத்தினால இந்த ஜோப்பில் நம்ம ஜின்னை பெருசா கண்டுக்க மாட்டான். ஆனா இந்த ஃபைட் போக போக நம்ம ஜின்னால ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்ற நிலைமைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஃபைட்டோட செகண்ட் ஹாஃப கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஜின்னும் ஜோப்பிலும் சண்டை போட்டு இருக்கும்போது நம்ம ஜின்னோட ஆட்கள் ஒரு ரெண்டு பேரு நம்ம ஜோப்பில பின்னாடி இருந்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவானுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் வரும்போது இந்த ஜோப்பில் கரெக்டா அவனுங்களை பாத்துருவான். பார்த்துட்டு சட்டுன்னு திரும்பி இவனுங்க ரெண்டு பேரையும் அடிக்கிறதுக்காக திரும்புவான். கரெக்டா அவனோட கையை வச்சே ஒருத்தனோட ஸ்வாடையும் இன்னொருத்தனோட ஸ்பியரையும் வெறும் கையிலேயே உடைச்சிருவான். உடைச்சது மட்டும் கிடையாது, அடுத்து தன்னோட கையில கீய கொண்டு வந்து அது மூலமா ரெண்டு பேரையும் அவனுங்களை பஞ்ச் பண்ணலான்னு போவான். இப்படி பஞ்ச் பண்ணலான்னு போறப்ப இவன் ஜின்ன பார்க்கவே இல்லை. சோ நம்ம ஜின் என்ன நினைப்பானா, இதுதான் நம்மளுக்கான சான்ஸ், இப்படியே போய் அவனை அடிச்சிடலான்னு சொல்லிட்டு இவனோட ஸ்பியரை அந்த ஜோப்பிலோட தலைக்கே எய்ம் பண்ணுவான். பார்த்தா இந்த ஜோப்பில் அவனுங்க ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு பின்னாடி திரும்பி கரெக்டா ஜின்னையும் பார்த்து ஜின்னோட வயிற்றுலையும் அவனோட ஓரத்துல அப்படியே கிழிச்சுக்கிட்டு அந்த பக்கமா போய் நின்றுவான். இப்ப நம்ம ஜின்னு யோசிப்பான், இவன் எப்படி இவனை அடிச்சான், வாய்ப்பே கிடையாதே, இவன் என்னை பார்த்திருக்கவே வாய்ப்பு இல்ல, ஆனா என்னோட அட்டாக்க கவுண்டரும் பண்ணிருக்கான், இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த ஜோப்பில் இருக்கான்ல அந்த பக்கம் நின்னவன் அடுத்த செகண்டே நம்ம ஜின் முன்னாடி வருவான். வந்துட்டு நம்ம ஜின்னை திருப்பியும் அடிக்க ஆரம்பிச்சிருவான் அவனோட ஸ்வாடை வச்சு. அப்படி அவன் வேக வேகமா அவனோட ஸ்வாடை வச்சு அவனை கிழிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஜின்னும் இந்த அட்டாக்ஸ் எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். நம்ம ஜின்னு ஒவ்வொரு அட்டாக்கா தடுத்துக்கிட்டே இருக்கும்போது இந்த ஜோப்பில் தன்னோட ஸ்பீடு அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவான் கிராஜுவலா. இப்படி இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நம்ம ஜின்னால ஒரு கட்டத்துக்கு மேல அவனோட அட்டாக்ஸை தடுக்கவே முடியாது. நிறைய இடங்கள்ல காயங்கள் வாங்க ஆரம்பிப்பான். நிறைய இடத்துல அவனுக்கு கிழிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிரும் நம்ம ஜின்னுக்கு. சோ இந்த மாதிரிலாம் கிழிச்சு ரத்தம் வந்தும் நம்ம ஜின்னு அப்பையும் கூட தன்னோட வெப்பனை கீழே போடவே மாட்டான். அவன் கையிலே தான் இருக்கும் அந்த ஸ்பியர். இதை பார்த்த உடனே இந்த ஜோப்பில் யோசிப்பான், பரவாயில்ல, நீ இவ்ளோ அடி வாங்கியும் கூட உன்னோட வெப்பனை டிராப் பண்ணிட்டு சரண்டர் பண்ண மாட்டேங்கிற, அதனாலேயே உன்னை பாராட்டுற விதமா நான் வேற ஒண்ணு உனக்காகவே பெருசா எடுத்துட்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையில ஒரு மாதிரி ஒரு ஃபயர் வரும். ஏற்கனவே ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்ட் பார்த்திருந்தோம்னா அதுல சமாதி டிவைன் ஃபயர்னு ஒண்ணு இருக்கும். நம்ம சிங்மிங் என்னமோ அந்த சமாதி டிவைன் ஃபயரை வெறும் ஆல்கஹாலை பர்ன் பண்றதுக்காக தான் யூஸ் பண்ணுவான். ஆனா இந்த இடம் இருக்குல்ல, இந்த முரிம் லாகின், இதுல இதோட பேரு டிவைன் பாம் ஆஃப் ஃபயர். இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி நம்ம ஜோப்பில் நம்ம ஜின்னோட செஸ்டிலேயே ஒரு பெரிய மார்க்கை கொடுப்பான். கும்ஃபோசில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சோ அந்த மாதிரியான ஒரு அட்டாக்கை கொடுத்த உடனே நம்ம ஜின்னுக்கு அதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் காட்டுவாங்க நம்ம ஜின்னை ரொம்ப தூரம் தள்ளி போய் ஒரு மரத்துல மோதி நம்ம ஜின்னு அப்படியே கீழே விழுந்து கிடப்பான். நம்ம ஜின்னு பாப்பா, என்னாச்சு தனக்கு, தனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, வாயிலிருந்து வெறும் ரத்தம் மட்டும்தான் வருது, தன்னோட ஸ்ட்ரென்த்தை தன்னால கேதர் பண்ணவே முடியல, அப்படியே கையெல்லாம் வெளவெளத்து போயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கு. ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் நம்ம ஜின்னு இருக்கான். இப்படி இருக்கிற நம்ம ஜின்னு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்கான்ல. ஆனா இவன் இப்படி இருந்தாலும் ஜோப்பில் இவனை பார்த்துட்டு சும்மா விட்டுட்டு போயிருவானா என்ன? திரும்பி அந்த ஜோப்பில் அங்கே வந்துருவான். ஜோப்பில பார்த்த உடனே வேற வழியே கிடையாது, சண்டை போட்டுதான் ஆகணும்னு அப்படியே அந்த ஸ்பியரை வச்சு ஊண்டிக்கிட்டு நம்ம ஜின்னு எந்திரிப்பான். ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருப்பான். நம்ம ஜோப்பில் இந்த ஜின்னை பார்த்தோன்னே சொல்லுவான், நீ இந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை வச்சு அட்டாக் வாங்கியும் கூட திரும்பி எந்திரிச்சு நிக்கிறியா, பரவாயில்ல, உண்மையிலே உன்னோட பொட்டன்ஷியலை நான் பாராட்டியே ஆகணும், ஆனா இனிமேல் அது நல்லதா இருக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து திரும்பியும் அந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை தன்னோட கையில கொண்டு வருவான். அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னு இதுதான் தனக்கான சான்ஸ், இப்படி அட்டாக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நேரா அவனோட மூஞ்சிக்கு நேரா ஸ்பியரை கொண்டு போவான். ஆனா இந்த ஜோப்பில் அதை தன்னோட கையாலே பிடிச்சு அந்த ஸ்பியரோட ஹெட் இருக்கும்ல, அந்த வந்து கூர்மையா ஒண்ணு இருக்கும்ல, அதை அப்படியே கையாலே உடச்சு போட்டுருவான். உடச்சு போட்டுட்டு உன்னோட இந்த லெவல்ல உன்னால என்னை என்னைக்கும் தோக்கடிக்கவே முடியாது, நீ கனவுல கூட என்னை தோக்கடிக்க முடியாது, அப்படி இருக்கிறப்ப இப்ப மட்டும் உன்னால எப்படி தோக்கடிச்சிட முடியும்னு கேட்பான். இப்ப இந்த ஜின்னு டக்குன்னு ஸ்பியரை விட்டுட்டு அப்படியே போய் பக்கத்துல போய் அவனை அடிச்சிடலாம், ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கான், இப்ப நான் அவனுக்கு டேமேஜ் கொடுத்தேன்னா அவன் கண்டிப்பா அதனால பெரிய பெருசா வந்து அவனுக்கு டேமேஜ் விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால அவனோட கையில கீயை கொண்டு வர்றதுக்காக போவான். கொண்டு வந்து அட்டாக் பண்ணலான்னு போறப்ப நம்ம ஜின்னே அந்த அதே இடத்துல திரும்பி இன்னும் நிறைய ரத்த வாந்தி எடுத்து கீழே விழுந்துருவான். நம்ம ஜின்னுக்கு ஒண்ணுமே புரியாது, என்னாச்சு, அவனை அட்டாக் பண்ண போயிட்டு நானே கீழே விழுந்துட்டேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு யோசிப்பான். உடனே இந்த ஜோப்பில்லு நல்லா சிரிச்சுட்டு இப்பதான் நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், உன்ன மாதிரி ஒரு முட்டால நான் பார்த்ததே இல்லை, உன்னோட கீ சேனல்ஸ் எல்லாத்தையும், அதாவது கீ மெரிடியன்ஸ் எல்லாத்தையும் நான் பிளாக் பண்ணியிருக்கேன் டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை வச்சு, ஆனாலும் நீ என்னை அட்டாக் பண்றதுக்காக உன்னோட கீயை கேதர் பண்ணணும்னு நினைக்கிற, நல்லா புரிஞ்சுக்கோ, கீயை பிளாக் பண்ணியிருக்கும் போது கீயை சர்க்குலேட் பண்ணணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோவேன், கண்டிப்பா அதனால கீ டிவியேஷன் நடக்கும், அப்படி இல்லைன்னா டைரக்டா டெத்து தான்.
இதை புரியாம நீ பாட்டுக்கு உன்னோட கீயை சர்க்குலேட் பண்ணணும்னு நினைக்கிற. சரி, நீ எப்படி இருந்தாலும் சாவதான் போற, உன்னைய நானே ஈஸியா வழி அனுப்பி வழி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் இந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயர் எடுத்து அவனோட மூஞ்சிக்கு நேரா கொண்டு போவான். அப்படி மூஞ்சிக்கு நேரா கொண்டு போகும்போது நம்ம ஜின்னு அவனுக்குள்ள வந்து ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிச்சிடும். ஏழு வருஷமா ஹண்டரா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். இவ்வளோ கஷ்டப்பட்டு இது எல்லாத்தையும் பண்ணி கஷ்டப்பட்டு வாழ்ந்து இது எல்லாம் வெறும் ஒரு கேம்ல வந்து சாகிறதுக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போதுதான் நம்ம ஜின்னுக்கு ஒரு ஞாபகம் வரும். இது ஒரு கேமு, கேமுனா என்னன்னு யோசி அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பான். நம்ம ஜோப்பில் இந்த ஜின்னை கொல்லலான்னு போறப்ப கரெக்டா நம்ம ஜின்னோட ஆட்கள் பின்னாடி வந்துருவாங்க. வந்துட்டு டேய் மண்டையா இங்க பாடுறா இங்க பாடுறா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அவனுங்க கத்த ஆரம்பிச்சதை பார்த்த உடனே இந்த ஜோப்பில் பின்னாடி திரும்பிட்டு, ஓஹோ இவனுங்களும் வந்துட்டானுங்களா, முதல்ல இவனுங்க ரெண்டு பேரையும் முடிச்சுட்டு வர்றதுதான் சரி, இவனுங்க வாய்க்கு ஒரு பூட்டை போட்டுட்டு அப்புறம் இங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்துக்கிட்டு இருப்பானா. அப்ப நம்ம ஜின்னும் பேச ஆரம்பிச்சிருவான். அப்படியே மெதுவா சொல்லுவான். என்ன சொல்ற அப்படின்னு ஜோப்பில் கேட்கும் போது, இந்த மொத்த நேரமும் நான் ஒரு முட்டாள் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் பாரு அப்படின்னு அவனை நினைச்சு அவனே திட்டிக்கிட்டு என்னோட டேகரை எக்யூப் பண்ணு அப்படின்னு சிஸ்டம் கிட்ட கத்துவான். அவனோட இன்வென்ட்ரியில இருக்கிற ஒரு ஐட்டம் இந்த டேகரை எக்யூப் பண்ண உடனே நம்ம ஜின் என்ன பண்ணுவானா, இந்த ஜோப்பிலோட கால்லே குத்தி அப்படியே கிழிச்சிருவான். டக்குன்னு என்ன நடக்குதுன்னு தெரியாததுனால இந்த ஜோப்பில் ஒரு ஸ்டெப் பின்னாடி எடுத்து வைப்பானா, இதுதான் சான்ஸ் அப்படின்னு இந்த ஜின்னு யூஸ் பண்ணிக்கிட்டு வரிசையா தன்னோட கையில அவன் கிட்ட இருக்கிற எல்லா டேகரையும் எக்யூப் பண்ணி அவனோட கால்ல குத்த ஆரம்பிச்சிருவான். அப்படியே குத்திக்கிட்டே இருப்பான், equip dagger equip dagger equip டேகர்னு. இதை பார்த்த உடனே இந்த ஜோப்பில், நீ இவ்வளவு வெப்பன்ஸ் ஹைட் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சு அந்த கையை உடைச்சிருவான். உடைச்சிட்டு திருப்பியும் அந்த சமாதி டிவைன் ஃபயர் வச்சு அவனை அடிச்சு அந்த பக்கமா தள்ளிடுவான். சை, நான் இந்த ஒன் வேர்டு ஒன் ஸ்ட்ரைக் ஜோப்பில் இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரிக்குக்கு போயிட்டு ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னோட கை அப்படியே உடஞ்சு போயிருக்குமா, அவன் கை நடுங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம ஜின்னு திருப்பி அந்த மரத்துல மோதி அங்கேயே விழுந்து கிடந்திருப்பான். இந்த ஜோப்பில் திரும்பியும் பக்கத்துல நடந்து வருவான். இந்த ஜோப்பில் திரும்பி பக்கத்துல நடந்து வந்து தன்னோட ரெண்டு கையிலையும் இந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை கொண்டு வருவான். கொண்டு வந்துட்டு நான் உன்னை நரகத்துல விசாரிச்சதா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவனை அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஜின்ன அப்படியே அவனோட ஃபுல் ஃபோர்ஸ் வச்சு இந்த ஜோப்பில் அப்படியே அடிப்பான். அடிச்ச உடனே நம்ம ஜின்னுக்கும் அதனால பெரிய டேமேஜ் ஏற்படும். நம்ம ஜின்னோட வாயிலிருந்து நிறைய ரத்தம் வரும். ஆனா அதை விட அதிகமான ரத்தம் நம்ம ஜோப்பிலுக்கு வரும். இந்த ஜோப்பில் இப்பதான் பாப்பான், இது எப்படி உன் கையில தான் ஒண்ணுமே இல்லையே, நான் அதை நல்லா பார்த்தேனே அப்படின்னு சொல்லும் போது, நீ உன்னோட கீய அதிக பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா நம்ம ஜின்னு இவன் பக்கத்துல வர நேரத்துல கரெக்டா அவனோட இன்னொரு ஒரு கையில டேகரை எக்யூப் பண்ணி அதை எடுத்து அவனோட கீ சேனல்லே குத்தி இருப்பான், கீ மெரிடியன்ல, அதுவும் வயிற்றுலே இறக்கி இருப்பான். அந்த காரணத்தினால கீயை அதிகமா எடுத்துட்டு போறப்ப கீயை பிளாக் பண்ணா என்ன ஆகும், கீ டீவியேஷன் ஆகும்ல. இதை சொன்னதே ஜோப்பில் தான். அதை எடுத்து அவனுக்கே சொல்லிட்டான். அவனோட பொருள் எடுத்து அவனே போட்டான், அவ்வளவுதான். இப்ப இதை பண்ண உடனே இந்த ஜோப்பிலு அவ்வளவுதான், நிறைய ரத்தத்தை கக்க ஆரம்பிச்சு அந்த பக்கமா போயிடுவான்.
திரும்பியும் ஒன் வேர்டு ஒன் ஸ்ட்ரைக் ஜோப்பிலுக்கே இதை நீ பண்ணிட்டியான்னு சொல்லி திருப்பியும் பக்கி கையில வந்து கீயை எடுத்துட்டு வரும். அந்த சமாதி டிவைன் ஃபயரை கொண்டு வர மாதிரி, சாரி டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை கொண்டு வர மாதிரி கொண்டு வந்தோடனே திரும்பி என்ன ஆகும், கீ பிளாக் ஆனப்ப கீயை வந்து சர்க்குலேட் பண்ண ட்ரை பண்ணாலே வாயிலிருந்து நிறைய ரத்தம் வரும், இன்டர்னல் இன்ஜுரிஸ் தான். திரும்பி வாயிலிருந்து நிறைய ரத்தத்தை எடுத்து அந்த பக்கமா விழுந்து கிடப்பான். இப்பதான் நம்ம ஜின்னுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். இவனால இனிமேல் சண்டை போடுற நிலைமையில இருக்க மாட்டான், இப்பயாவது நம்ம ஒரு மூச்சு விட்டுக்கலாம், இப்பதான் கொஞ்சம் அமைதியா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனாலும் தன்னோட தோல்வியை ஏத்துக்க முடியாத இந்த ஜோப்பில் திரும்பியும் மேல எந்திரிப்பான். எந்திரிச்சு, நான் இந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயரோட பத்தொன்பதாவது சக்சஸர், நான் ஒன் வேர்டு ஒன் ஸ்ட்ரைக் ஜோப்பில், உன்ன மாதிரி ஒரு ஆள்கிட்டலாம் நான் தோத்து போற ஆளே கிடையாது, நான் தோத்து போகவும் மாட்டேன், இதை தோல்வியை ஆக்கவும் விட மாட்டேன், கண்டிப்பா உன்னை கொன்னே தீருவேன்னு சொல்லிட்டு திரும்பியும் தன்னோட பவரை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவன் ஏற்கனவே இவனோட கீ மெரிடியன்ஸை பிளாக் பண்ணிட்டான் நம்ம ஜின்னு. அப்படி இருக்கிறப்ப இந்த பவர் எங்க இருந்து வரும்னு கேட்டீங்கன்னா ட்ரூ கீ. ட்ரூ கீன்றது அவங்களோட ஓன் லைஃப் ஃபோர்ஸ். அந்த லைஃப் ஃபோர்ஸை பேர்ன் பண்ணி நம்ம ஜின்னை கொல்லணும்னு நினைக்கிறான். நம்ம ஜின்னு யோசிப்பான், என்ன மாதிரி ஒரு ஆளுக்காக நீ இவ்வளோ தூரம் போகணும்னு நினைக்கிறியான்னு. இந்த ஜோப்பில் தன்னோட லைஃப் ஃபோர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவனோட முடி இருக்குல்ல, அது ஒரு மாதிரி வெள்ளை கலர்ல மாறிடும். மாறி ஒரு மாதிரி உக்ரமா இருப்பான். அந்த மாதிரி அப்படியே அவன் நடந்து வர ஆரம்பிப்பான். இப்ப நம்ம ஜின்னும் வேற வழியே இல்லை, நானும் சண்டை போட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவனும் தன்னோட அந்த உடஞ்சு போன ஸ்பியரை கையில எடுப்பான். நம்ம ஜின்னுக்கு ஒரு கை உடஞ்சு போயிடுச்சு, இன்னொரு கையிலையும் தனக்கு பெருசா ஸ்ட்ரென்த் எல்லாம் இல்ல. அவனால இப்போதைக்கு பண்ண முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அவனோட கீ பிளாக் ஆயிடுச்சு, அவனால வேற கீயும் யூஸ் பண்ண முடியாது, ஸ்ட்ரென்த்தும் இல்ல. அப்படின்னா அவனால என்ன பண்ண முடியும்? அவன் கிட்ட இருக்கிற இன்னொரு கீயை யூஸ் பண்றது மட்டும்தான். நம்ம ஜின்னு ஆரம்பத்துல இருந்தே பார்த்திருப்பான், தன்னோட கீயை யூஸ் பண்ண போறப்பெல்லாம் அதுக்கு பக்கத்திலேயே வேற ஒண்ணு வித்தியாசமான ஒரு கீ இருந்திருக்கும். இப்ப அதை யூஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணுவான். ஒருவேளை அதை யூஸ் பண்ணி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை அப்புறமா பாத்துக்கலாம், இப்போதைக்கு இந்த சண்டையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த கீயை ஃபுல்லா கன்சியூம் பண்ண ஆரம்பிப்பான். அதை கன்சியூம் பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம ஜின்னோட ஸ்ட்ரென்த் எல்லாமே அவனுக்கு அப்படியே திரும்பி வர ஆரம்பிச்சிடும். அவனோட பவர் அப்படியே எக்கச்சக்கமா இன்க்ரீஸ் ஆகும். இப்ப நம்ம ஜின்னும் ஸ்ட்ரென்த்ல இருக்கா, ஓரளவு ஓரளவு ஸ்ட்ரென்த்ல இருக்கா. இந்த ஜோப்பிலும் அவனோட லைஃப் ஃபோர்ஸை பேர்ன் பண்ணி ஓரளவு ஸ்ட்ரென்த்ல இருக்கா. இப்ப இந்த ஜோப்பில் அங்கிருந்து ஜம்ப் பண்ணி நம்ம ஜின்னை அடிக்கிறதுக்காக அதே டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை எடுத்துட்டு வருவான். இந்த பக்கம் இதுக்கு எதிராக நம்ம ஜின்னும் அட்டாக் பண்ண ஆரம்பிப்பான். ஆனா இந்த அட்டாக் இவங்க ரெண்டு பேரோட அட்டாக்கும் கொலைட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை நம்மளுக்கு காட்டுவாங்க. இந்த பிளாஷ்பேக் எதை பத்தினதுன்னா, நம்ம ஜின்னு இருக்கான்ல, அவன் அவன் எஃப்ராங்க் ஹண்டரா இருந்தபோது இந்த ட்ரைனிங் சென்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அங்க போயிட்டு இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படி ட்ரைனிங் பண்ணும்போது ஒரு பெரிய மிஷினையே அவன் உடைச்சிருப்பான், மொத்தமா அப்படியே சுக்குநூறாக்கியிருப்பான். இந்த வெஜிடா வந்து அந்த பஞ்சிங் பேக் மிஷின் அடிப்பான்ல, அந்த மாதிரி மொத்தமா அடிச்சு உடைச்சிருப்பான்.
அப்படி உடைச்சிருக்க பார்த்துட்டு அந்த ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டரே கேட்பாரு, நான் பதினஞ்சு வருஷமா இந்த ஃபெசிலிட்டியில இருக்கேன், ஆனா நானே இப்படி உன்னை கேள்விப்பட்டது கூட கிடையாது. உன்னோட பவர் ஒரு எஃப் ரேங்க் ஹண்டர் மாதிரியே இல்ல, இந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் ஒரு டி ரேங்க் ஹண்டர் கிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னு, நினைச்சேன் நான் அப்பவே எனக்கு தப்பான ரேங்கை கொடுத்துருக்கானுங்கன்னு, இருங்க நான் இப்பவே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு அப்படியே நடந்து போவானா, சாரி தவழ்ந்து போவானா. அதை பார்த்துட்டு அவர் சொல்லுவாரு, நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உன்னோட ரேங்கை ஏத்த போறது இல்ல, ஏன்னா நீ உன்னோட ஸ்கில்ஸ் எல்லாமே நல்லா வச்சிருக்க, உனக்கு ஸ்ட்ரென்த்துமே நல்லா இருக்கு, இந்த மாதிரியான பவர்ஃபுல்லா தான் இருக்க. ஆனா நல்லா பாரு, இந்த ஒரு அட்டாக்க பண்ணதுக்கே உன்னோட பாடி இந்த நிலைமையில இருக்கு, நீ தவழ்ந்து போயிட்டு இருக்க. அப்படி இருக்கிறப்ப உன்னால எப்படி மத்தவங்களை காப்பாத்தி எல்லாத்தையும் பண்ண முடியும்? கண்டிப்பா உன்னை ரேங்கை இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ஸ்கில்லை நீ வேற எங்கேயும் யூஸ் பண்ணவே கூடாது, ஏன்னா இது உனக்கு ரொம்ப ஆபத்தா முடிஞ்சிரும். உனக்குன்னு ஏதாவது ஆபத்து வராத வரைக்கும் இதை யூஸ் பண்ணாதன்னு சொல்லிடுவாரு. எந்த மாதிரியான ஆபத்துனா, இவனோட உயிரே போற சூழ்நிலை வராத வரைக்கும் இவன் இந்த ஸ்கில்லையே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருப்பார் அவரும். இதுக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர் கேட்டிருப்பாரு. நம்ம ஜின்னு அதுக்கு ஒரு பேரும் வச்சிருப்பான். இப்ப அந்த பேரை சொல்லி கத்தி தான் நம்ம ஜின்னு இந்த அட்டாக்கை யூஸ் பண்ண போறான். Piercing with all my might, இதுதான் அந்த அட்டாக்கோட பேரு. இந்த அட்டாக்கை யூஸ் பண்ணி இந்த பக்கம் இருந்து நம்ம ஜின்னு, அந்த பக்கம் இருந்து நம்ம ஜோபில், ரெண்டு பேரோட அட்டாக்கும் அப்படியே கொலைடாக போகுது. இம்பாக்ட்ல என்ன ஆகுனே தெரியாது. இவனுங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வந்து தங்களோட அட்டாக்ஸை கொடுத்த உடனே சுத்தி இருந்த காத்து எல்லாமே அப்படியே வேகமா அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய ஏர்ஃபோர்ஸே கிரியேட் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக்ஸை ரெண்டு பேரும் கொடுப்பாங்க. அவங்களோட ஃபைனல் மூவ்னு கூட சொல்லலாம். இந்த ரெண்டு மூவும் கொலைட் ஆகி கடைசியில என்னாச்சுன்னு பாக்குறதுக்காக நம்ம ஜின்னோட ஆட்களுமே அங்கே ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா இந்த ரெண்டு அட்டாக்கும் பட்டுச்சா, பட்டு முடிச்ச உடனே நம்ம ஜின்னோட கையில அந்த ஸ்பியர் இருந்துச்சுல, அது அப்படியே தூள் தூளா நொறுங்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் போல. நம்ம ஜின்னு அப்படியே இந்த பக்கம் இருந்து பாத்துக்கிட்டே இருப்பான். அந்த பக்கம் நம்ம ஜோப்பிலு அப்பயும் முறைச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம ஜின்னு தான் முதல்ல அப்படியே கீழே விழுக போவான். அவன் கரெக்டா கீழே விழுக போறப்ப சிஸ்டம்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அது என்னன்னு கூட அவன் ஒழுங்கா பார்த்திருக்க மாட்டான். ஆனா அந்த நோட்டிபிகேஷன் நம்ம ஜின்னுக்கு சாதகமான ஒண்ணுதான். அதுல அப்படி என்ன தெரியுமா வந்திருக்கும், ஒன் வேர்டு ஒன் ஸ்ட்ரைக் ஜோப்பில நீங்க தோக்கடிச்சிட்டீங்க அப்படின்னு. சோ ஒரு வழியா நம்ம ஜின்னு இந்த ஜோப்பில தோக்கடிச்சிட்டான். இந்த ஜோப்பிலோட உடம்புல இருந்த ஒரு ஒரு பாட்டையே வந்து அப்படியே நம்ம ஜின்னு காலி பண்ணியிருப்பான். ஒரு கையோட சேர்த்து அந்த டிவைன் பாம் ஆஃப் ஃபயர் எடுத்துட்டு வந்தான்ல, அந்த கையோட சேர்த்து அந்த அந்த பாட்டையே அப்படியே மொத்தமா காலி பண்ணியிருப்பான் நம்ம ஜின்னு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை தான் நம்ம ஜின்னு யூஸ் பண்ணியிருப்பான்.
சோ அந்த ஜோப்பிலும் அந்த பக்கமா விழுந்து கிடப்பான், ஒரு மாதிரி முட்டிக்கால் போட்டு விழுந்து கிடப்பான். இப்ப நம்ம ஜோப்பில் கிட்டையும் பெருசா எனர்ஜி இருக்காது எந்திரிச்சு சண்டை போடுறதுக்கு. நம்ம ஜின்னும் அவனோட கண் அப்படியே மூடலான்னு போறப்ப அப்ப அவன் முன்னாடி ஒரு சின்ன கால் வரும். அடுத்து அவன் கண்ணை மூடி ஓபன் பண்றப்ப இந்த ஜோப்பிலோட தலை அவனுக்கு முன்னாடி வந்து விழுகும். அவ்வளவுதான். அத்தோட நம்ம ஜின்னு கண்ணை மூடிடுவான். இப்ப நம்மளுக்கு ஒயிட் ஆங்கிள் இருந்து காட்டும் போதுதான் தெரிய வரும் அந்த தலையை வெட்டினது யாருன்னா இந்த சியோச்சியோன் அப்படின்னு ஒரு சின்ன பையன் இருந்தான்ல அவன் தான். அவன் அதை வெட்டிட்டு அவன் அந்த பக்கம் அழுதுகிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஜோப்பில் தோக்கடிச்சிட்டாங்க, நம்ம ஜின்னும் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். நம்ம ஜின்னோட ஆட்களும் நம்ம ஜின்னை தூக்குறதுக்காக வருவாங்க. இப்ப நம்மளுக்கு அடுத்து திருப்பி ஒரு பிளாஷ்பேக்கை தான் காட்டுவாங்க. நம்ம ஜின்னு ஹண்டரா இருந்த சமயத்துல வந்த ஒரு பிளாஷ்பேக். நம்ம ஜின்னு ஹண்டரா இருந்தப்ப அவன் ஒரு ரைடுக்கு போயிருப்பான் அவனோட டீமோட. அந்த டீமுக்கு நம்ம ஜின்னு தான் வைஸ் லீடர். சோ அப்படி அந்த ரைடுக்கு போயிருக்கும் போது நம்ம ஜின்ன அந்த இடத்துல இருக்குல்ல, அந்த இடத்துல நிறைய இதை பார்த்திருப்பானுங்க, நிறைய ஜெம்ஸ. சோ இந்த ஜெம் எல்லாத்தையும் வெளில எடுத்துட்டு போய் வித்தா நிறைய காசு கிடைக்கும். சோ அதை பார்த்ததுனாலேயே அவனுங்க ரைட் டீம் எல்லாருமே ரொம்ப குஷியாயிருவானுங்க. அப்பாடியோ இவ்வளோ கிடைச்சிருக்கு, சூப்பரான ஒரு ஜாக் பாட்டு தான் அப்படின்னு. ஏன்னா இவனுங்க பாஸ் ரூமுக்கு போயிருக்கவே மாட்டானுங்க, இன்னும் பாஸே பார்க்கல. ஆனாலும் அந்த ரைட்ல இருந்து இவ்வளோ கிடைச்சிருக்கு, இதுவே ஒரு பெரிய ஜாக் பாட்டு தான், எல்லாருக்கும் நிறைய காசு கிடைக்கும். எல்லாரும் இதை பத்தி எடுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப இந்த லீடர் சொல்லுவாரு, நம்ம இன்னும் பாஸை பார்க்கல, இந்த ஜெம்ஸ் எடுத்துட்டு இப்படியே போயிடலாம் அப்படின்னு. ஆனா இந்த பாஸை ஒருவேளை பார்த்து அதை தோக்கடிச்சா இன்னும் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எப்பயுமே ஒரு ரைடை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டஞ்சனுக்குள்ள போயிட்டாங்கன்னா இல்ல ஒரு கேட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னா அங்க இருக்கிற அந்த பாஸ் இருக்கான்ல, அவன் தான் அதிகமான எக்ஸ்பீரியன்ஸையும் அதிகமான அளவு மெட்டீரியல்ஸையும் கொடுப்பான். சோ அவனை தோக்கடிக்கிறது தான் இருக்கிறதுலேயே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஆனா இவனுங்க இவ்வளவு நேரமா பாஸே பார்க்காததுனால பாஸையும் பார்த்துட்டு போயிடலாமே, அவன்கிட்ட இன்னும் நிறைய ஜெம்ஸ் இருக்கும்ல, அதையும் போய் எடுத்துக்கலாமே அந்த ரூம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னுல இருந்து எல்லாரும் முடிவு பண்ணுவானுங்க. அந்த லீடருக்கு இதை ஒத்துக்க மாட்டாரு. இருந்தாலும் எல்லாரும் கேட்கறதுனால சரி இதுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனா எல்லாரும் ஒழுங்கா கியரை பாய்க்கோங்க, உங்களோட கியர்ஸ் எல்லாத்தையும் நல்லா போட்டுக்கோங்க, எல்லாரும் கவனமா போக்கஸ்டா இருந்தீங்கன்னா நம்ம பாஸ் ரூமுக்கு வேணா போகலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுவாரு. நம்ம ஜின்னோல இருந்து மத்தவனுங்களும் ஓகே ஓகே அப்படின்னு தலையாட்டிட்டு எல்லாரும் பாஸ் ரூமுக்கு போவானுங்க. ஆனா நம்ம ஜின்னு எவ்வளோ சந்தோஷமா உள்ள போனானோ அதே அளவுக்கு வருத்தப்படுவான், ஏண்டா இங்க வந்தோன்னு. ஏன்னா அவன் கண்ணு முன்னாடியே அவனோட டீம்மேட்ஸ் எல்லாரையுமே இந்த பாஸ் வந்து மொத்தமா கொன்றும். அந்த பாஸ் ஒன்றும் அப்படியே ஒரு சாதாரண மான்ஸ்டர் கிடையாது, ஒரு பெரிய டிராகன். அந்த டிராகன் இவனுங்க எல்லாரையும் கொன்றும். ஃபைனலா அவனுங்களோட அந்த லீடர் இருப்பான்ல, அவன் நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிருன்னு. சொல்லும் போதே அந்த டிராகன் அதோட காலை வச்சு நம்ம அந்த லீடரை மொத்தமா மிதிச்சு கொன்றும். இதை பார்த்துட்டு நம்ம ஜின் பயத்துல இருப்பானா, டக்குன்னு கனவுல இருந்து எந்திரிப்பான். சோ இவ்வளவு நேரமா நம்ம ஜின்னு மயக்கம் போட்டு விழுந்திருப்பான் அந்த ஜோபிலோட சண்டை போட்டதுக்கு அப்புறம். சோ இப்ப அப்ப இங்க இருந்து எந்திரிச்சிருவான். இவ்வளவு நேரம் வந்தது எல்லாமே கனவு தான். இவன் எந்திரிச்ச உடனே இவன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது யாருன்னா வீப்பெங் தான். நம்ம வீப்பெங் நம்ம ஜின்னை பார்த்துட்டு எந்திரிச்சிட்டீங்களா தேர்ட் யங் மாஸ்டர் அப்படின்னு கேட்பான். இப்ப நம்ம ஜின் இருக்கான்ல, இவன் அஞ்சு நாளா இங்கேயே வந்து அன்கான்சியஸா படுத்திருக்கான் மயக்கம் போட்டு. சோ இந்த அஞ்சு நாட்கள்ல ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில தான் நம்ம ஜின் இருந்திருக்கான். அதுவும் தூக்கிட்டு வந்த நாள் இருக்குல்ல, அன்னைக்கெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தான்னு சொல்லி இவன் நாளைக்கே தாண்ட மாட்டான் அப்படின்னு இந்த மெடிசனல் ஹால் லீடரே வந்து பார்த்துட்டு சொல்லி இருப்பாரு. ஆனா இதை கேட்டுட்டு இவங்க அண்ணனுக்கு கோவம் வந்து இரு இப்பவே அவன் தலையை திருப்பி போடுறேன் பாரு அப்படின்னு கோவப்பட்டு அந்த மெடிசனல் ஹால் லீடரோட சண்டை போடவே போயிருப்பாரு. இந்த வீப்பெங் தான் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு அவரை வந்து தடுத்து வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவனோட கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சமா நல்லாக ஆரம்பிச்சு இப்ப அஞ்சு நாளுக்கு அப்புறம் எந்திரிச்சிட்டான். இப்ப இந்த அஞ்சு நாட்கள்ல நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீப்பெங் சொல்லுவான். அதுலயும் முக்கியமா ஒரு ரெண்டு பெரிய நியூஸ் இந்த வீப்பெங் கிட்ட இருக்கும். ஒன்னு நல்ல நியூஸ், இன்னொன்னு ரொம்ப ரொம்ப நல்ல நியூஸ். இது ரெண்டையும் இது ரெண்டுலையும் எதை முதல்ல கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீப்பங் கேட்பான். நம்ம ஜின்னும் சரி முதல்ல அந்த நல்ல நியூஸ் என்னன்னு சொல்லுன்னு கேட்பான். கேட்ட உடனே இந்த வீப்பங்கும் அந்த நல்ல நியூஸ் என்னன்னு சொல்லுவான். அது என்னன்னா, இந்த ஷோசோ ரீஜியன்ல இருந்து சர்வைவர்ஸா ஒரு சில பேர் கூட்டிட்டு வந்தாங்கல்ல, சோ ஒரு சில பேர்கள் தான், முக்கியமா இந்த சியோ சியோன் சியோவுல் அப்புறம் அந்த அங்கிள் காங், இது இல்லாம இன்னும் கொஞ்சம் பேர் சர்வைவ் ஆயிருக்காங்க போல. சோ இவங்க எல்லாரையும் காப்பாத்தி பத்திரமான இடத்துல கொண்டு போய் இவனுங்க வச்சானுங்களாம். அதே மாதிரி நம்ம ஜோப்பில் கூட சண்டை போடுறப்ப ஒரு ரெண்டு பேரு நம்ம ஜின்னோட ஆட்கள் ரெண்டு பேர் வந்து அவனை பின்னாடி இருந்து அடிக்கலாம்னு நினைச்சானுங்கல்ல, அவனுங்களை கூட நம்ம ஜோப்பில் அடிச்சிருப்பானுங்கல்ல. சோ அவனுங்க ரெண்டு பேரும் பெருசா காயம் இல்லாம தப்பிச்சிட்டானுங்களா. சோ அவனுங்களும் இப்ப வந்து மெடிக்கல் இதெல்லாம் இருக்கானுங்க, அவனுங்களும் உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்ல அப்படின்றத பத்தி இந்த வீப்பங் சொல்லுவான். இதை சொல்லி முடிச்ச உடனே நம்ம ஜின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பான். சர்வைவர்ஸா நீங்க அவனோட அந்த இது பிணத்தை வந்து மீட் மீட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் கேட்பான். அது என்னன்னா, நம்ம ஜின்னோட குரூப்ல ஒரே ஒருத்த மட்டும் செத்து போயிருப்பான், அதுவும் இந்த ஜோப்பில் கையால. சோ அவனோட கார்ப்ஸை எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜின்னு கேட்பான். இதை கேட்ட உடனே இந்த வீப்பங்கு சொல்லுவான், ஆமா அவன் ஒரு ஆர்ஃபனுன்றதுனால அவனோட பாடியை யார்கிட்ட கொடுக்கறதுன்னு எங்களுக்கு தெரியல, அதனால நாங்களே நல்ல முறையில அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம ஜின்னு அவனுக்கு ஒரு மாதிரி வருத்தம் ஆயிடும். இப்ப இந்த வீப்பங் இதை பார்த்துட்டு சொல்லுவான், தேர்ட் யங் மாஸ்டர் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மார்ஷியல் வாரியரா இருக்கிறவன் அவன் பிறந்ததுல இருந்தே அவன் மார்ஷியல் வாரியரா நல்லா மாறணும்னு நினைப்பான். சோ அப்படி இருக்கிறவங்க எல்லாருக்குமே சண்டை போட்டு சாகணும்னு தான் ஒரு ஆசை இருக்கும். அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது செத்துறணுமா?
ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சண்டை தான் அவங்களோட வாழ்க்கையே. அப்போ ஒரு பேட்டில்ல செத்தா அது உங்களுக்கு ஒரு வீரமான ஒரு சாவா இருக்கும். அதே மாதிரி அந்த ஆப்பனண்ட் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாலும் சரி, அவங்க செத்து போயிருவோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, கண்டிப்பா அவங்க சண்டை போட்டு தான் சாவாங்க. அதுதான் ஒரு மார்ஷியல் வாரியரா இருக்கிறதுக்கான முதல் விஷயமே. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவர் சாவை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா மார்ஷியல் வாரியர்ஸ் யாருக்கும் ப்ரொடக்ஷன்லாம் எதுவும் தேவையில்ல. அதனாலதான் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க செத்ததை நினைச்சு கவலைப்படாம அவங்களோட மெமரிஸ் எல்லாத்தையும் அவங்களோட மனசுல வச்சுட்டு அவங்களோட கனவுகளை அவங்க எங்க எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்களோ அந்த இடத்துக்கு கொண்டு போகணும். அப்ப மட்டும்தான் அவங்க சாவுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு இந்த வீப்பன் சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், அவனோட கனவா, அவனோட கனவு என்னவா இருக்கும் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. உடனே இந்த வீப்பெங்கும் அவனோட கனவு தானே எனக்கு தெரியும், அவன் இந்த உலகத்திலேயே பெரிய மார்ஷியல் மாஸ்டரா மாறணும் அப்படின்றது தான் அவனோட கனவே அப்படின்னு சொல்லுவானா. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு இருமல் வந்து, மார்ஷியல் மாஸ்டரா, அதுவும் உலகத்திலே ஸ்ட்ராங்கஸ்டா, இல்ல இல்ல கொஞ்சம் கஷ்டமான கனவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன், வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவான். ஏன்னா இந்த கனவை வந்து அவன் எடுத்துட்டு போகணும்னா நம்ம ஜின்னுக்கு பல வருஷங்கள் தேவைப்படும். இப்ப இந்த வீப்பெங் இன்னும் ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு நியூஸ் இருக்குன்னு சொன்னால அதை அடுத்து சொல்லுவான். இப்ப அந்த ரொம்ப ரொம்ப நல்ல நியூஸ் என்னன்னா, இந்த மவுண்டன் ஃபேமிலி இருக்குல்ல, இதுல இருந்து ஒரு இருநூறு பேரும் நம்ம ஜின் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு எலைட் வாரியர்ஸ் நூறு பேரும் சேர்ந்து சண்டை போட்டிருக்கானுங்க. அதுவும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹெங்ஷுய் அப்படின்ற ஒரு ரீஜியன்ல. இந்த சண்டையில இந்த ஜின்னோட ஃபேமிலி ரொம்ப ரொம்ப பெருசா ஜெயிச்சிட்டானுங்களாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஓவர்வெல்மிங்கான விக்டரி வந்து அவனுங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் முக்கியமா இந்த மவுண்டன் ஃபேமிலி இருக்கானுங்கல்ல, அவனுங்கல்ல வெறும் முப்பது பேர் மட்டும்தான் உயிரோட போயிருக்கானுங்க. ஆனா இந்த ஜின் ஃபேமிலியில வெறும் முப்பது பேருக்கு மட்டும்தான் காயமே ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விக்டரி. இது மட்டும் கிடையாது, இந்த ஃபேமிலி இருக்குல்ல மவுண்டெங்கு, அதுல இருந்த ஒரு ரெண்டு எலைட் வாரியர்ஸ அவனுங்க அந்த ஃபைட்டுலயே தோக்கடிச்சிட்டானுங்க, கொல்லவும் செஞ்சுட்டானுங்க. இதுதான் இவனுங்களுக்கு ஒரு பெரிய விக்டரி அப்படின்னு இந்த வீப்பெங் சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின் கேட்பான், என்னது ரெண்டு வாரியர்ஸ கொன்னுட்டீங்களா? யார் அவனுங்களை கொன்னது? ஹெட் எல்டரா? இந்த எல்டர்ஸ் சீனியர்னு ஒரு தாத்தோ இருந்தானே அவனா அப்படின்னு கேட்பானா. உடனே அந்த வீப்பெங்கு, யார் யார் அவரெல்லாம் கிடையாது, நானும் உங்க அண்ணனும் தான். நான் ஒருத்தனை தோக்கடிச்சேன், உங்க அண்ணன் ஒருத்தரை தோக்கடிச்சாரு. அவனுங்க ஒன்னும் அவ்வளவு மோசம்லாம் கிடையாது, ஓரளவு சுமாரா சண்டை போட்டானுங்க, பரவாயில்ல சண்டை போடுற மாதிரி இருந்தானுங்க. அவனுங்க வந்துட்டு கொஞ்சம் முக்கியமான ஃபைட்டுன்றதுனால அவனுங்களை கொல்ல வேண்டியதா போச்சு, இல்லைன்னா அவனுங்க கூட இன்னும் கொஞ்சம் வந்து பொழுதுபோக்கி இருக்கலாம் அப்படின்னு இவன் வந்து இந்த வீப்பெங்க என்னமோ சர்வ சாதாரணமா சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுரும். என்னன்னா நம்ம ஜின்னு இந்த ஜோப்பிலோட சண்டை போடும் போது அப்படியே சாவ போயிட்டு எட்டி பார்த்துட்டு வந்திருப்பாரு. ஆனா இந்த பையன் என்னடானா, இவனுங்க ஒன்றும் அவ்வளவு மோசம் கிடையாது, ஏதோ வந்து போனா போதும் அப்படின்னு கொன்னுட்டோம் அப்படின்ற மாதிரி அப்படியே சர்வ சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஜின்னுக்கு இதை கேட்டுட்டு தான் இவனுங்க எல்லாரும் மான்ஸ்டரா தான்டா இருக்கானுங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த வீப்பெங் சொல்லுவான், இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு இம்ப்ரெஸ்டா இருக்கு அப்படின்னு. ஏன்னா ஜோப்பில் ஒன்னும் அவ்வளவு சாதாரண ஆள் கிடையாது, அவனை மாதிரி ஒருத்தனை தோக்கடிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்பா.
நம்ம ஜின்னு சொல்லுவான், இல்ல இல்ல அவன் வந்துட்டு என்னைய வந்து பெருசா பொருட்டா மதிக்கவே இல்லை, அந்த காரணத்தினாலதான் நான் டக்குன்னு அவனை சர்ப்ரைஸ் பண்ணி தோக்கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணி தோக்கடிக்கிறது யாராவது முடிஞ்சிருந்தா இனி யாரும் ஜோப்பில்னு ஒருத்தன் இருந்திருக்கவே மாட்டான். அவன் இத்தனை நாளா இருந்து இவ்வளோ பேரை கொன்றிருக்கானாலே அவன் உண்மையிலே ஸ்ட்ராங்கரான ஒரு ஆப்போனண்ட் தான். அப்படி ஒருத்தனை எதிர்த்து சண்டை போட்டு தோக்கடிக்கிறதுன்றது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம்தான். இதை சொல்லிதான் நம்ம வீப்பெங்கும் இம்ப்ரெஸ்டா இருக்குன்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னு ஆஹா இருக்கட்டுங்க பரவாயில்லைங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம ஜின்னு வந்து அப்படியே அவனை பெருமையா சொல்லிக்க போவானா. இருந்தாலும் நீங்க இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணிருக்கீங்கன்னு யோசிச்சு பார்த்தா இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்க தேவையே இல்லாம குடிச்சிருக்கீங்க, குடிச்சிட்டு நடு ரோட்ல போய் வாந்தி எடுத்து விழுந்து கலந்துருக்கீங்க, அது பக்கத்திலேயே இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணியிருக்கீங்க, காசை திருடி இருக்கீங்க, பொண்ணுங்க பின்னாடி போயிருக்கீங்க, நம்ம ஃபேமிலியோட பேரை கேவலமா கொண்டு போன ஒரே ஆள் நீங்க தான். இவ்வளவு ஒரு கேவலமான பிறவி அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் நான் உண்மையிலேயே ரொம்ப இம்ப்ரெஸ்டா தான் இருக்கேன், அதை நான் சொல்லியே ஆகணும், ஒத்துக்க முடியலனாலும் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிடுவாப்புல. இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், அட பைத்தியக்காரா, அதுக்கு முதலையே என்னை திட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே, அப்படியே புகழ்ற மாதிரி வந்து கடைசியில காலவாரி விட்டு போறான் பாரு. இந்த முரிமை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கஸ்ட்னு யாரு நிரூபிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு சண்டையில இருந்து உயிரோட வெளில வர முடியும். சோ அந்த மாதிரியான ஆளுங்களை தான் நம்ம ஸ்ட்ராங்கஸ்ட்னு சொல்லுவோம் அப்படின்னு இந்த வீப்பன் சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கும் ஆர்வம் வந்து, அப்படின்னா நானும் ஸ்ட்ராங்கஸ்ட் தானே, நானும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் வாரியர் இன் முரிம் அப்படின்னு வெளில சொல்லிக்கலாம் தானே அப்படின்பானா. யாரு நீங்க ஸ்ட்ராங்கஸ்ட், அதுவும் ஜோப்பில் அளவுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட்னு நினைக்கிறீங்களா? நீங்க அவனோட கால் தூசிக்கு கூட பெற மாட்டீங்க. நீங்க எந்த அளவுக்கு தெரியுமா ஸ்ட்ராங்கஸ்ட், அவனை ஏதாவது ஒரு கேவலமான ட்ரிக்கை யூஸ் பண்ணி தோக்கடிக்கிற அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங்கஸ்ட், அதை வேணா ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். கடைசியா இந்த வீப்பெங் சொல்லுவான், என்ன இருந்தாலும் சரி இந்த மவுண்டைன் ஸ்வாட் செக்டுக்கு இந்த ஒரு பேட்டிலுக்கு அப்புறம் நிறைய இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவான். அது என்ன மாதிரினா, முதல்ல மூணு மார்ஷியல் மாஸ்டர்ஸ் இறந்துட்டானுங்க அவனுங்க. இந்த ஜோப்பில்லு இன்னொரு ரெண்டு பேரை இவங்க அண்ணனும் வீப்பெங்கும் தோக்கடிச்சாங்கல்ல, சோ இவங்களை சேர்த்து ஒரு மூணு பேரை இழந்துட்டானுங்க. இருந்தாலும் இதை தாண்டி ஒரு பெரிய விஷயத்தையும் அவனுங்க இழந்திருக்கானுங்க. அது என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீப்பெங் சொல்லிக்கிட்டு இருப்பான். அது என்ன அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்கும் போது அது என்னன்றத அவங்க அண்ணனே வந்து சொல்லுவாரு, ஜஸ்டிபிகேஷன். அது என்னடா ஜஸ்டிபிகேஷன் கேட்டீங்கன்னா, இந்த போரை முதல்ல எதுக்காக அவனுங்க ஆரம்பிச்சானுங்க, நம்ம ஜின்னு பாய்சனை யூஸ் பண்ணி அந்த லீ அப்படின்ற ஒருத்தனை தோக்கடிச்சிட்டான். அதுவும் கேவலமா இந்த மாதிரி ஒரு நார்மலா சண்டையில பாய்சன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவானுங்க. சோ அந்த மாதிரி ஒன்னை யூஸ் பண்ணி இவனை தோக்கடிச்சிட்டான் அப்படின்றதுக்காக தான் இந்த மொத்த போருமே ஆரம்பிச்சிச்சு. ஆனா இப்ப நம்ம ஜின்னு ப்ரூவ் பண்ணிட்டான். ஜோப்பில் மாதிரி ஒருத்தனை சண்டை போட்டு தோக்கடிச்சிருக்கானா அவன் லீ மாதிரி ஒருத்தன் கூட சண்டை போடும் போது பாய்சனை யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சோ இந்த ஒரு விஷயத்த நம்ம ஜின்னு ப்ரூவ் பண்ணிட்டான். அப்ப இந்த போ மொத்த போரை ஆரம்பிச்சதுக்கான காரணமே இல்லாம போயிடுச்சு. இதுதான் மவுண்டைன் ஸ்வாட் செக்டுக்கு ஏற்பட்ட பெரிய இழப்பு அப்படின்னு இவங்க அண்ணன் சொல்லுவாரு. சொல்லிக்கிட்டு ஆமா நீ ஒரு வழியா எந்திரிச்சியா என்னோட அருமை தம்பி அப்படின்னு நம்ம ஜின்ன பார்த்தோன்னே அழுக ஆரம்பிச்சிருவாரு. அப்படியே கண்ணீர் தார தாரையா ஊத்திக்கிட்டே இருக்கும். உடனே பக்கத்துல வந்து ஜின் எந்திரிச்சியா நீ, உனக்காக அஞ்சு நாளா உன் அண்ணன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு அவனை கட்டி பிடிச்சு அழுதுகிட்டே இருப்பாரு. யோ நான் பேசன்ட்டியா, ஏன் ஏன் இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஏன் இல்லாத உடையாத எலும்ப கூட எல்லா எலும்பையும் உடச்சு விட்டு தான் திரும்பி இன்னொரு பத்து நாளைக்கு படுக்க வச்சிருவ போலயே, கொஞ்சம் அமைதியா இருயா அப்படின்னு தள்ளி தள்ளி போக பாப்பான். ஆனா அவங்க அண்ணன் விடுற மாதிரியே இல்ல. இப்ப நம்மளுக்கு அப்படியே இன்னொரு பக்கம் இந்த மவுண்டன் ஸ்வாட் செக்டோட அந்த செக்ட் லீடர் இருப்பான்ல, அவனோட கேம்பை காட்டுவாங்க. அவன் ஒருத்தனுக்கு சப்புன்னு அற கொடுப்பான். அது யாருன்னா இந்த லீ இல்லாம இன்னொரு ஒரு பையன் இருப்பான். சோ அந்த பையனை தான் இவனை எதுக்காக அடிச்சான் அப்படின்னா, இந்த போர்ல இருந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த ஒரு பேட்டில் இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு முப்பது பேர் தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு கூட நான் சொன்னேன்ல, அதுல தப்பிச்சு போனதுல இவன் பையனும் ஒருத்தன். அதனாலதான் அவனை அடிப்பான். அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேட்டில்ல போய் நீ போய் தோத்து போயிருக்கியே, இவ்வளவு பேரை கூட்டிட்டு போய் தோத்து போயிட்ட, நான் உன்னை என்ன சொல்றதுனே தெரியல, என் கண்ணு முன்னாடியே நிக்காத, இங்க இருந்து போயிடு அப்படின்னு அவனை கத்துவான். அவங்க பையனும் அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுவான். போனதுக்கு அப்புறம் இப்ப சுத்தி நிக்கிறவங்க எல்லாரும் அவனுக்கு கீழே இருப்பாங்கல்ல எல்லாரும், அவங்க எல்லார்கிட்டையும் ஒரு உத்தரவை போடுவான். நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. நீங்க பிளாக் மார்க்கெட்டா இருக்கட்டும், பேண்டிட்ஸா இருக்கட்டும், எந்த இடமா வேணாலும் இருக்கட்டும், இன்னும் நிறைய பேரை கூட்டிட்டு வாங்க. எவ்வளவு செலவானாலும் பரி பரவாயில்ல, நீங்க எவ்வளவு செலவானாலும் இன்னும் நிறைய பேரை இங்க கூட்டிட்டு வரீங்க. இனிமேல் இந்த போரு ஹானருக்காகவோ ஒரு பிரைடுக்காகவோ நடக்க போறது இல்ல. இந்த போர்ல எவன் பவர்ஃபுல்லோ அவன் ஜெயிக்க போறான். நம்ம தான் பவர்ஃபுல்லுன்றத காட்டணும். ஏன்னா இந்த போர்ல நம்ம தோத்தோம்னா நம்ம ஃபேமிலியோட பேர் மட்டும் போகாது, நம்மளோட உயிரும் போயிடும். அதை எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் நாலு நாள் டைம் தரேன். அதுக்குள்ளேயும் நம்ம நம்மளோட இந்த ஒரு படைக்கு இன்னும் நிறைய பேரை நீங்க சேர்க்குறீங்க, எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுவான். சொன்ன உடனே எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரியே ஆகட்டும் அப்படின்னா இங்க இருந்து கிளம்புவானுங்க. அவ்வளவுதான். இந்த போர் இப்ப ரொம்ப பெரிய லெவல்ல ஆரம்பிச்சிருச்சு. சோ இன்னும் பெரிய லெவல்ல நடக்க போற இந்த போர்ல நம்ம ஜின் ஃபேமிலி ஜெயிக்க போகுதா இல்ல மவுண்டன் ஸ்வாட் செக்ட் ஜெயிக்க போகுதா, இந்த மாதிரியான ஃபைட்லாம் நடக்க போகுது. இதுல நம்ம ஜின்னு என்ன மாதிரிலாம் பண்ண போறான் அப்படின்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.